வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய இனிய உணர்வே என்னை கொல்லாதே, அத்தியாயம் 23. குளியலறை கதவை தாளிட்டு கொண்டு தன் வண்டியிலிருந்த நோட்டுகளை ஆவலுடன் எண்ணி பார்த்தாள் பகவதி. ரூபாய் 2000க்கு மேல் இருந்தது. இன்னும் கொஞ்ச நேரம் எடுத்துக்கொண்டிருந்தால் துவாலை மடிப்புகள் இடையும் வெள்ளி வெற்றிலைப்பாக்கு பெட்டிக்குள்ளும் கணிசமான தொகை கிடைத்திருக்கும் என்று மனம் ஆதங்கப்பட்டது. மரகதம் பெரும் பணக்காரி. கணவர் மரணமடையும் முன் தமது சொத்துக்களை மனைவி மகன் இருவருக்கும் சமபாகமாக பிரித்து உயில் எழுதி வைத்துவிட்டு போயிருந்தார். பெண்ஜாதி வந்த பின் என்னை கவனிக்காட்டி கூட அக்கறை இல்லை. நான் மாலையிட்ட மகாராஜன் என்னை தெருவில் நிறுத்திட்டு போகலை. அள்ளி திங்க சோற்றுக்கு குறைவில்லாமல் வச்சுட்டு போயிருக்கிறார். பகவதி அங்கே வந்த போதெல்லாம் மரகதம் பெருமை அடித்து கொண்டது உண்டு. அந்த வயதிலும் விதவையான நிலையிலும் கோயில்களுக்கு பாட்டு ஆம்பிகமாக உடுத்தி கொண்டு தன் நகைகளை அள்ளி போட்டு கொண்டுதான் போவாள். பகவதிக்கு மரகதத்தை கண்டு எப்பொழுதும் உள்ளூர பொறாமை. கடைக்கு புறப்பட்டால் 100 ரூபாய் நோட்டுகளை அசட்டையாக தன் கைப்பையிலிருந்து உருவி எடுத்து அவள் கடைக்காரரிடம் நீட்டுவதைக் கண்டு பகவதிக்கு வயிற்றெரிச்சல். பணத்தில் புரண்டு கொண்டிருந்தவள் இப்போது நோயாளியாக படுக்கையில் புரண்டு கொண்டிருக்கிறாள் என்றவரை ஒரு குரூரமான ஆனந்தம். மரகதமை அழைத்து உறவு கொண்டாடி சீராட்டி கொண்டிருக்கும் போது இந்த வாய்ப்பை நழுவ விடலாமா? இந்த பாவி பெண் சாம்பவிக்கு பாம்பு கண். அவள் செய்த காரியத்தை பார்த்து விட்டாள், கேட்டுமிட்டாளே. பார்த்திபனிடம் சொல்லி தன்னை அவமானப்படுத்த முன் அவள் முந்தி கொண்டு விட வேண்டும். முகத்தை கழுவி கொண்டு பகவதி மெல்ல வெளியே வந்தாள். மரகதம் உறக்கத்தில் நின்று விழித்து கொண்டு படுக்கை மீது மெல்ல நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டிருந்தாள். என்ன மரகதம், உன்னை தனியாக விட்டுட்டு சாம்பவி என்ன செய்கிறாள்? தாகத்திற்கு சாப்பிட கொஞ்சம் பால் சூடாக எடுத்து வரட்டுமா? பரிவுடன் கேட்டாள். மரகதம் அடிக்கு படுக்கை மீது சிறிது அசைந்ததும் ஓரமாக பதுக்கப்பட்டிருந்த அந்த சாவிகள் தொப்பென்று சப்தத்துடன் கீழே விழுந்தன. அட, உன் இரும்பு பீரோ சாவிகள், இவைகளை இப்படி அலட்சியமா நீ கீழே நழுவ விட்டுட்டியே, யார் கையிலாவது அகப்பட்டால்? மிகவும் கவலையுடன் கேட்டாள். அவைகளை எடுத்து தலையணை அடியில் வைத்துவிட்டு மரகதத்தின் படுக்கையில் காலோரத்தில் உட்கார்ந்து கொண்டாள். கொஞ்சம் கால்களை பிச்சு விடுறேன் என்று மரகதத்தின் கால்களை தொட்டவள் தேள் கொட்டியது போல நகர்ந்து கொண்டாள். அடப்பாவமே, கணுக்கால் கிட்டு தண்ணி கட்டிக்கிட்டு இருக்குதே, டாக்டர் வர்றப்ப நீ கேட்டிருக்கப்படாதோ? வருகிற மனுஷன் நின்று நிதானிச்சு பார்த்து மருந்து கொடுக்கணும். ஒரு 5 நிமிஷத்திலே வேலையை முடிச்சிட்டு உன் மருமகளோட சாப்பாட்டு அறையில் நின்றுக்கிட்டு கதை பேசுகிறார். வயசில் பெரியவர் தான், இருந்தாலும் இந்த காலத்தில் யாரையும் நம்பக்கூடாது. இந்த வீட்டுக்கு வர்ற ஆம்பளைகள் எல்லோரும் அவகிட்ட நின்று பல்லை காட்டுறானுங்கள். அது அவங்க தவறில்லை. இவ தான் பெரிய மேனா மினிக்கியா இருக்காளே. மரகதம் பட்காய் கடித்தாள். மரகதத்தின் கால்களை மெல்ல பிடித்து விட்டபடியே பகவதி பேசினாள். உன்கிட்ட கேட்காம நான் யார்கிட்டே சுவாதீனமாக கேட்க போறேன்?
இன்னைக்கு பகல் நான் அந்த வக்கீலை போய் பார்க்க டவுனுக்கு போக போறேன். அப்படியே அங்கே இருக்கிற நகைக்கடையில் மாயாவுக்கு ஒரு காதணி வாங்க பிரியப்படுறேன். தங்கம் விற்கிற விலையில் ஒரு 1000 ரூபாய்க்கு மேலாகும். அதனாலே இன்னும் கொஞ்சம் பணம் கைமாத்தா கொடுத்தால். சாதாரண நாட்களாக இருந்தால் மரகதம் தன் பணத்தை அப்படியே அள்ளி கொடுத்து விட மாட்டாள். இப்பொழுது அவளுக்கு பகவதத்தின் தயவு தேவை. சாம்பவியை ஒழித்து கட்ட மாயாவை அவள் மருமகளாக்கி கொள்ள வேண்டும். உள்ளே வந்து நின்ற சாம்பவியை அவள் கடுமையாக பார்த்தாள். படுக்கையை தட்டி போடும்போது நீ ரொம்ப அஜாக்கிரதையாக இருக்க. பகவதி சொல்லாட்டி என் இரும்பு பீரோ சாவிகள் குப்பை தொட்டிக்கு போயிருக்கும் சீறினாள். சாம்பவி திடுக்கிட்டு போனாள். இதென்ன புது கதை? வீட்டுக்கு விருந்தாளியா வந்திருப்பவள் பலே விஷமக்காரி, எச்சரிக்கையாக இனி இருக்க வேண்டும். கோபத்துடன் உதட்டை கடித்து கொண்டாள். எது கேட்டாலும் ஊமை கொட்டான் போல மௌனமா நிற்கிற. போ, சாவிகளை எடுத்துட்டு போய் பீரோவை திறந்து என் புடவைகள் அடுக்கி நடுவே கொஞ்சம் பணம் வச்சிருக்கேன், அதிலிருந்து ஒரு 1000 எடுத்துட்டு வா உத்தரவிட்டாள். சாம்பவி பீரோவை திறந்த போது பகவதி செய்த அவசர கோலத்தில் புடவைகள் பல சரிந்து கீழே விழுந்தன. அவைகளை தடுத்து தட்டி மடித்து ஒழுங்காக வைத்துவிட்டு தேடினாள். மரகதம் சொன்னபடி பணம் ஏதும் அவைகள் இடையே இருக்கவில்லை. உண்மை அவளுக்கு தெரியும். மாமியார்காரிடம் அதை எப்படி சொல்வது? திரும்ப வெறுங்கையுடன் உள்ளே வந்தாள். இத்தனை நாள் ஏன் போனா போன இடம், வந்தா வந்த இடம் அழுத்து கொண்டாள் மரகதம். அத்தை, புடவைகள் எல்லாத்தையும் எடுத்து உதறி மடிச்சு வச்சேன். நீங்க சொன்னபடி அதுகளிடையே பணம் எதுவும் இருக்கலை. மரகதம் முகம் சிவந்து போனாள். ஆத்திரத்தில் அவள் நெஞ்சு கொதித்தது. நம்ம வீட்டு அழகான கல்யாணம் முடிஞ்சதும் வீட்டுக்கு வந்தப்ப கையில் மிச்சம் மீதி வச்சிருக்கிற பணத்தை உள்ளே வைக்கும்போது நான் தானே எண்ணி வச்சேன். படுக்கையிலே கிடந்தாலும் இந்த வீட்டிலே எந்த இடத்துல எதை வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியுமே. எனக்கு நீ காது குத்துற இல்லையா? கோபத்துடன் உரத்த கூவினாள். மரகதம், இறைஞ்சு பேசாதே, உடம்பு கெட்டுடும். உன் ஆரோக்கியத்துக்கு மேலேயே அந்த பணம் ஆறுதலாக குறுக்கிட்டாள் பகவதி. போ, இங்கே நிற்காதே என்று மருமகள் மீது எரிந்து விழுந்தாள் மாமியார். சாம்பவி வெளியே சென்றதும் பகவதி எழுந்து தன் கைகளை பீங்கானில் கழுவி கொண்டாள். உன் மருமகளுக்கு கொஞ்சம் கை நீளம். நானும் வந்ததிலிருந்து கவனிச்சுக்கிட்டு தான் வரேன். என்ன செய்கிறது? முன்னே பின்னே இத்தனை பணத்தை ஒரே அடியா பார்த்திருந்தால் தானே. கொஞ்சம் பள்ளி கடிச்சுக்கிட்டு பொறுமையா இருங்க. இதுக்கு ஒரு முடிவு கட்டிடலாம். இப்போ நீ கொடுத்ததை வச்சு மேல கொடுத்தா போச்சு என்று தனிவாக பேசிவிட்டு தலைமறைவாக்கினாள். அன்று பொழுது கவிழும் நேரம்தான் அவள் வீட்டுக்கு திரும்பினாள். கைகளில் தூக்க மாட்டாத பொட்டலங்களுடன் அவள் உள்ளே வருவதைக் கண்ட சாம்பவிக்கு ஒரே வியப்பு. ஊரான் வீட்டு பணத்திலே இந்த அம்மா உற்சவம் கொண்டாடுகிறாங்களே, இதை அவள் கணவன் கண்டு கொள்ளாவிடில் நிலைமை மோசமாகிவிடுமே கவலைப்பட்டாள். இரவு வழக்கம் போல அவள் கணவனது துவைத்து பெட்டி போட்ட உடைகளுடன் மாடி அறைக்கு விரைந்தாள். பார்த்திபன் அறைக்குள் முன்னும் பின்னுமாக உலவிக் கொண்டிருப்பதை காண அதிர்ச்சி அடைந்தாள். மேஜை மீது அவன் மறுநாள் உடுத்த வேண்டிய உடைகளை எடுத்து வைத்துவிட்டு அவள் திரும்பும் முன் பார்த்திபன் கதவை அடைத்து கொண்டு அருகில் வந்தான். அப்படி கொஞ்சம் உட்கார், பேச வேண்டும் என்றான். படுக்கையின் ஓரத்தில் உட்காராது அவன் அறையை இன்னமும் அளந்து கொண்டே பேசினான். சாப்பிட்ட பிறகு அம்மாவை பார்க்க அவங்க அறைக்கு போயிருந்தேன். அவங்க பீரோவில் இருந்த பணத்தை நீ எடுத்து கொண்டு விட்டதாக உன்மேல் புகார் சொன்னாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீ அப்படிப்பட்ட காரியம் செய்வாய்ன்னு நான் ஒரு நாளும் நம்ப மாட்டேன். உங்க பணத்தை சாம்பவி ஏன் எடுக்கணும்? அவள் என் மனைவி, அள்ளி கொடுக்க நான் இருக்கிறேன். இதுவரை அவள் தன் செலவுக்குன்னு 10 பைசா கூட என்கிட்ட கேட்டதில்லை. அப்படி இருக்கும் பொழுது அவள் மேலே ஏமா இப்படி பழி சுமத்துறீங்கன்னு கடுமையாக கேட்டுட்டு அந்த சாவிகளை எடுத்து என் சாவி கொத்தில் மாட்டிக்கொண்டு விட்டேன். அத்தை என்ன சொன்னாங்க? பெத்தவ பேச்சை மதிக்க மாட்டேங்கிறியேன்னு கொஞ்சம் கோவிச்சு கொண்டாங்க. பெத்த தாய் நோயாளியாக இருக்காங்கன்னு அவங்க கோபதாபமெல்லாம் பொறுத்துக்கணும். அவங்க பேச்சுக்கு மதிப்பு தரணும்னு நானும் சில மாசமாக பாடுபடுறேன். அம்மா, அதை போல என் உணர்வுகளுக்கும் நீங்கள் மதிப்பு தரணும் இல்லையா? என் மனைவியை திருடிட்டு நடத்தி கெட்டவள்னும் மறைமுகமாக நீங்கள் பேசுகிறதை கேட்க எனக்கு நல்லவா இருக்கும்னு பதில் சொல்லிட்டு வந்துட்டேன். ஐயோ, அவங்க மனம் ரொம்ப சங்கடப்படுமே. நான் மட்டும் மனம் சங்கடப்பட மாட்டேனா சாம்பவி? என்னை கட்டி கொண்டது முதல் உனக்கு இந்த வீட்டில் என்ன சுகம் கிடைச்சிருக்கு சொல்லு? ஊரார் முன்னே என்னை அவமானப்படுத்த கூடாதுன்னு நீ உன் கடமையை கைவிடாம கொத்தடிமையா உழைக்கிற. அதை புரிஞ்சுக்காம அம்மா கண்டபடி பேசுறதை கேட்க என்னால் சகிக்க முடியலை. அம்மா, இந்த வீட்டில் இப்போ நடக்கிற சங்கதி அத்தனையும் எனக்கு தெரியும். தொடர்ந்து நீங்கள் முட்டாள்தனமாக இருந்தால் பின்னாலே வருத்தப்பட போறீங்கன்னுட்டு வந்துட்டேன். அத்தை இதை கேட்டு அழுதிருப்பாங்களே. அம்மா அழுதிருக்கலாம். ஆனால் இப்போ உன் கண்களில் வழிகிற கண்ணீர் எனக்கு எத்தனை மனவேதனையை தருகிறது தெரியுமா சாம்பவி? நான் உன்னை அறிவேன். இது எப்படி நடந்திருக்கிறதுன்னு என்னால் ஊகிக்க முடியும். எதுக்கு நீ கண்ணீர் விடுற? கனிவாக சொல்லி எப்படி மிக அருகில் நெருங்கி தன் கைக்குட்டையால் அவளது கண்களை துடைத்தான். முன்னெற்றியில் புரண்டு கிடந்த கூந்தலை ஒதுக்கிவிட்டு அவளது முகத்தை நிமிர்த்தினான். திடுக்கிட்டு சாம்பவி எழுந்து நின்றாள். என்ன, அதுக்குள்ளே நீ கீழே போகணுமா? இனி கண் கலங்கி போனதை பார்த்தேன். மனம் துன்பப்பட்டுடுச்சு. நீ கொஞ்சம் சிரிச்சிட்டு போனால் தானே எனக்கு இன்று இரவு தூக்கம் வரும். நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டதை பற்றி நன்றி. இன்பம் துன்பம் என்ற இரு உணர்வுகளில் எது நம்மை ஆட்கொண்டாலும் இந்த தனிமையில் அது நமது வைராகியத்தின் எதிரியாகிவிடும். அதனாலே நான் கிளம்புறேன். புன்னகைத்தாள். இப்போ நீங்கள் நல்லா தூங்கலாம். என்னை என் கணவர் நாளடைவில் நன்றாகவே புரிஞ்சுக்கிட்டார் என்கிற மகிழ்ச்சியில் சிரிக்கிறேன் என்று கூறிவிட்டு லேசாக சிரித்தபடி தன் கைகளை அவனது பிடியை நின்று உதறிவிட்டு வேகமாக படிகளில் இறங்கினாள். இன்ப உணர்வில் உள்ளம் பூரித்து பொங்கியது. அத்தியாயம் 24.
மாயாவுக்கு தன் அழகு, படிப்பு, சங்கீத ஞானம் இவைகளை பற்றி எப்பொழுதுமே அதிக கர்வம் உண்டு. மரகதம்மாள் வருந்தி அழைத்து விருந்தாளி என்ற தகுதியில் அந்த கர்வம் உச்சந்தலையை எட்டிவிட்டிருந்தது. அதனால் அவள் மரகதம்மாள், பார்த்திபன் இருவரை தவிர அந்த வீட்டிலுள்ள மற்றவர்களை துச்சமாக கருதினாள். வீட்டின் பெரிய எஜமானியிடம் மட்டும் குழைந்து கொஞ்சி பேசினாள். வேலையாட்களிடம் பேசாமடந்தையாக இருந்தாள். சாம்பவியை தன் பரம விரோதியாக பாவித்து வெறுத்தாள். அவளிடம் தவறி போய் கூட பேசவே விரும்பவில்லை என்பதை வெளிப்படையாக காட்டிக்கொண்டாள். தன் தாயுடன் அந்த வீட்டிற்கு முன்னர் வந்த போதெல்லாம் அவள் வீட்டையும் தோட்டத்தையும் வியப்புடன் சுற்றி பார்ப்பது வழக்கம். மலைச்சு போய் நிற்காதே, இந்த வீட்டுக்கு நீதான் வருங்கால எஜமானியாக போகிறாய். மரகதம்மாளுக்கு உன்னை விட அழகான படித்த மருமகள் எங்கே கிடைக்கப் போகிறாள்? கொஞ்சம் பொறுத்துக்கோ. தானே தானே நம்ம வீட்டு பெண் கேட்டு இவளை ஓடி வர செய்கிறேன். அடிக்கடி தன் மகளிடம் அரைக்குரலில் பேசி அவள் மனதில் பல கற்பனைகளை எழுப்பிவிட்டிருந்தாள் தாய் பகவதி. திடீரென்று பார்த்திபனுக்கு கல்யாணம் நிச்சயமாகிவிட்டதென்று கடிதத்துடன் மரகதம் திருமண பத்திரிகையை அவர்களுக்கு அனுப்பிவிட்டிருந்தாள். அதை பார்த்துவிட்டு கூடத்து தரையில் குப்புறப்படுத்து கொண்டு அவள் அழுத அழுகை, 3 நாட்கள் சோறும் தண்ணீரும் இன்றி பட்டினியாக அவள் புலம்பி உகத்த கண்ணீர், மரகதம்மாள் வருந்தி கூப்பிட்டதை ஒட்டி தாயுடன் அவள் வேண்டுமென்றே புறப்பட்டு வந்திருந்தாள். பார்த்திபன் அப்படியென ஒரு மாபெரும் அழகியை மணந்து கொண்டு விட்டிருக்கிறான் என்பதை நேரில் பார்க்க வேண்டுமென்ற அவா. வந்த இடத்தில் மரகதம் கொடுத்த நம்பிக்கை அவளுள் நீர் பூத்து கிடந்த ஆசை நெருப்பை நன்றாகவே கிளறிவிட்டிருந்தது. மரகதம் கொடுத்த உற்சாகத்திலே அவள் மிக்க துணிவை பெற்று விட்டிருந்தாள். இழிவான காரியங்களில் பயமின்றி இறங்கினாள். அன்று இரவு அவள் பார்த்திபனது படுக்கை அறைக்குள் அந்த துணிவில்தான் வெட்கமின்றி புகுந்தாள். அந்த செய்கை அவளது பெண்மைக்கு எத்தனை ஒரு இழிவு என்பதை மறந்தே போனாள். நாள் முழுவதும் உழைத்து சலித்து போய் வாடி நிற்கும் சாம்பவிக்கு முன் தன் செழிப்பான இளமையும் நேர்த்தியான ஒப்பனையில் மின்னும் அழகும் பார்த்திபனை அப்படியே சொக்க வைத்து புத்தி தடுமாற வைத்துவிடும் என்று எண்ணி போனவளுக்கு எத்தனை பெரிய ஏமாற்றம். கடுமையான அவனது வார்த்தைகளால் அவமானம் அடைந்து போன மாயாவுக்கு சாம்பவி மேல் ஆத்திரம் குமுறி கொண்டு வந்ததில் வியப்பில்லை. தனக்கு பார்த்திபன் கணவனாக வாய்க்காது போனாலும் பரவாயில்லை, சாம்புவின் வாழ்க்கை அழிந்து அவள் வாழாவெட்டியாக பிறந்தகத்திலே கண்ணீர் உகுத்து மடிய வேண்டும் என்று கொடூரமான எண்ணம் அவள் மனதில் உறுதி அடைந்துவிட்டது. மருமகளை பிறந்த வீட்டுக்கு துரத்த திட்டமிட்டிருந்த மரகதம்மாளுக்கு அவள் பகவதியை பல விதத்திலும் உதவ தயாராக காத்திருந்தாள். பகவதியின் எண்ணங்கள் வேற வடிவம் கொண்டிருந்தன. தன் மகளை அவள் பார்த்திபனுக்கு மூன்றாவது தரமாக வேண்டுமானாலும் கட்டி கொடுக்க தயார். ஆனால் பார்த்திபன் ஏற்க மறுக்கலாம். அவளது திட்டம் வெற்றி அடையாவிட்டால் பரவாயில்லை. ஏனெனில் அவள் அந்த எண்ணத்துடனேயே அங்கு புறப்பட்டு வரவில்லை. கை கால் விழுந்த நோயாளியாக படுத்து விட்டிருக்கும் அகங்காரி மரகதத்தை வேடிக்கை பார்த்துவிட்டு போக வந்திருந்தாள். வீட்டில் இருக்கும் நிலைமை வந்தவளின் கற்பனையை வெகுவாக தூண்டிவிட்டிருந்தது. மலை போலிருந்த மாமியார் நோயாளியாக எழுந்திருக்க சக்தியின்றி படுத்து கிடந்தாள். வாயிலா பூச்சியாக மருமகள் வளைய வந்து கொண்டிருக்கிறாள். வீட்டின் நிலைமையை உற்று கவனித்தால் மகனும் மருமகளும் சேர்ந்து இணைந்து இல்லற வாழ்க்கையை துவங்க ஆரம்பிக்கவில்லை என்றதொரு அவல நிலை புரிகிறது. இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி கொண்டு கையில் கிடைத்ததை சுருட்டி கொள்ள வேண்டும். அந்த பொருள்களை காசாக்கினால் மாயாவுக்கு இதைவிட ஒரு நல்ல உயர்ந்த இடத்திலிருந்து இன்னொரு வரன் கிடைக்காமலா போய்விடும். அதுவரை தன்னால் முடிந்தளவு மாயா பார்த்திபன் மீது சொக்குப்பொடி தூவி கொண்டிருக்கட்டும். மரத்தில் கல் எறிந்தால் பழம் விழுந்தால் விழட்டும், கல் திரும்ப விழுந்தாலும் கவலை இல்லை என்ற மனப்போக்கு. தாயும் மகளும் மரகதத்தின் திட்டத்திற்கு தக்கபடி வளைந்து கொடுத்து கொண்டிருந்தனர். பிள்ளையின் திருமண விஷயத்தில் தான் மரகதம் தோற்றுவிட்டிருந்தாள். சாதாரணமாக அவள் எடுத்த எந்த முடிவிலும் தோல்வியை சந்தித்ததே இல்லை. அதனால் அவளது பிடிவாதமும் முரட்டு சுபாவமும் கூடுதலாகிவிட்டிருந்தன. தனக்கு பிடிக்காத சாம்பவியை தொடர்ந்து வீட்டிலே வாழ அனுமதிப்பதில்லை என்று உள்ளூர் கருவி கொண்டிருந்தாள். அதற்காக மிகவும் மட்டமான காரியங்களில் பங்கெடுக்க அவள் மனம் கூசவே இல்லை. அன்று மாலை சிறிது தெம்பு கூடிவிட்டிருந்த தன் காலுக்கு மருந்து போட்டு தேய்த்து இதமாக பிடித்து விட்டு கொண்டிருந்த மருமகளை மிகவும் வஞ்சகமாக பார்த்தாள். ஒரே கணத்தில் அந்த திட்டம் மனதில் உருவாகிவிட்டது. வேண்டுமென்றே இனிய குரலில் மாயாவை கூப்பிட்டு தன் இடது கரத்தை நீட்டி அவளை தன் அருகே செல்லமாக இழுத்து கொண்டாள். வந்தன்னைக்கு உனக்கு நான் கொடுத்த அந்த ஆரஞ்சு வண்ண மைசூர் பட்டு புடவையை உடுத்திக்கிட்டு பொன்னி உனக்காக வாங்கி கொண்டு வந்திருக்கிற கனகாபரத்தை தலையில் வச்சுக்கிட்டு இங்கே வா. பார்த்திபன் கடையிலிருந்து வந்ததும் கூட போய் நம்ம வேதபுரிநாதருக்கு ஒரு அர்ச்சனை செய்துட்டு வா. செய்வியா? மிகவும் தனிவான குரலில் கொஞ்சலாக கேட்டாள். மாயாவா தலையை மெல்ல அசைத்துவிட்டு தனது பாம்பு கண்ணால் சாம்பவியை பெருமையோடு பார்த்தாள். சாம்பவியின் மனம் ஆத்திரத்தில் அலைமோதியது. திருமண நாள் அன்று அந்த கோயிலின் கல்யாண மண்டபத்தில் மணமேடையில் அவள் பார்த்திபன் அருகே அமர்ந்திருந்த போது யாரும் காணாத சமயம் அவள் காதருகே மெல்ல குனிந்த பார்த்திபன் கிசுகிசுத்தான். கடிதத்தில் நான் எழுதியிருந்தபடி அம்மாவிடம் சொல்லி ஆரஞ்சு வண்ண பட்டு புடவை ஒன்றை வாங்க ஏற்பாடு செய்துவிட்டேன். கனகாம்பர மலர் சரமும் ஒரு ஒரு பந்து வாங்கி வச்சிருக்காங்க. இன்று எங்கள் வீட்டுக்கு வரும்போது உன்னை அந்த சேலையில் தலை கொள்ள பூவுடன் சந்திக்க போறேன். அந்தி பொழுது வானத்தை மயக்கிறாப்புல ஆரஞ்சு வண்ண சேலையில் நீ என் மனதை ரொம்ப மயக்க போற. உஸ், யாராவது பார்க்க போறாங்க, மற்றதை பிறகு பேசிக்கலாம். அவள் அன்புடன் அவனை கடிந்து கொண்டாள். மரகதம்மாள் பின்னர் மயங்கி விழுந்து அப்படிப்பட்டதொரு இனிய நிகழ்ச்சி அவர்கள் வாழ்வில் அமையாது துயர மனதை கப்பிக்கொண்டு விட்டது தெரிந்த கதை. அவளுக்கென்று வாங்கிய சேலையை மரகதம்மாள் பகவதியின் மகளுக்கு பரிசாக கொடுத்ததை அவள் பொருட்படுத்தவே இல்லை. மாமியார் தன் பணத்தை போட்டு வாங்கிய பொருள், அதை யாருக்கு வேண்டுமானாலும் பரிசளிக்கும் உரிமை அவர்களுடையது என்று மௌனமாக இருந்துவிட்டாள். ஆனால் மாமியார் அவளது உரிமையை பறித்து வந்த பெண்ணுக்கு வழங்க நினைப்பதை அவளால் தாங்கிக் கொள்ள இயலவில்லை. தன் கணவனுடன் அவள் அன்று வரை ஜோடியாக வாசல் படியை கூட தாண்டவில்லை. காலம் வரும் என்று காத்திருந்தவளின் காதுகளில் நெருப்பை கொட்டுவது போலிருந்தது மரகதத்தின் கட்டளை. பார்த்திபன் விரும்பும் ஆரஞ்சு வண்ண சேலையை அலங்காரமாக உடுத்தி கொண்டு மாயா அவனுடன் ஜோடியாக கோவிலுக்கு போவதாமே, இது என்ன அநியாயம்? இதை அவள் கணவன் ஏற்பாரா? கடையிலிருந்து திரும்பி வந்த பார்த்திபன் தன் தாயை பார்க்க உள்ளே வந்ததுமே மரகதம் உத்தரவிட்டால், வேதபுரிநாதருக்கு வேண்டிக்கிட்டு இருக்கேன், ஒரு அர்ச்சனை செய்துட்டு வரணும் என்றாள் தாயார். கோயில் என்றதுமே பார்த்திபன் வேகமாக தன் அறைக்கு சென்று குளித்துவிட்டு வேட்டி சட்டை உருமால் அலங்காரத்திலே புறப்பட்டு விட்டான். கையில் தேங்காய் பழக்கூடையுடன் தன்னுடன் வர மாயா நிற்பதைக் கண்டு அதிர்ந்து போனான். சாம்பவி தன்னை கவனிக்க வேண்டியிருப்பதால் உங்களோடு என்னை கோயிலுக்கு போய் வர அத்தை தான் அனுப்பினாங்க, மோகனமாக முறவழைத்தாள் மாயா. உங்க அம்மாவும் கூட வரட்டும் என்று அதட்டியபடி காரை நோக்கி நடந்தான். பின் ஆசன கதவை திறந்து மாயாவையும் அவள் தாயாரையும் உட்கார வைத்துவிட்டு முன்பக்கம் தான் ஏறிக்கொண்டான். மிக அவசரமாக தோட்டத்தை விட்டு கார் விரைவதை ஜன்னல் வழியே சாம்பவி கவனித்தாள். வீட்டிற்கு வந்தவன் தாகத்திற்கு ஒரு வாய் காப்பி கூட குடிக்கவில்லை. அவளிடம் ஒரு வார்த்தை பேசவில்லை. அவள் முகத்தை கூட நிமிர்ந்து பார்க்க நேரம் இல்லாது அம்மாவின் பேச்சுக்கு அடிபணிந்து கோயிலுக்கு கிளம்ப நேரிட்டதே. நெருங்கி கொண்டு வரும் அவர்களது உறவை மண் வீட்டை கலைத்துவிடும் குழந்தையைப் போல மாமியார் சண்டித்தனமாக ஏன் இடை புகுந்து கலைக்கிறாள்? தாயின் பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து செயல்பட வேண்டிய சந்தர்ப்பங்கள் பார்த்திபனுக்கு தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டிருந்தால் மாயாவின் அலங்காரத்தை பார்த்திபன் கவனித்தாரா? பார்த்தபோது அவர் மனத்தில் பாதிப்பு ஏதேனும் ஏற்பட்டதா? கணவனது அன்பு தன் ஒருத்திக்குதான் என்று அவள் புரிந்து கொண்டு அந்த மகிழ்ச்சியில் அமைதியாக வாழ நினைக்கும் போது சஞ்சலங்கள் தரும் இப்படிப்பட்ட சம்பவங்கள் ஏன் குறுக்கிட வேண்டும்? விஸ்வாமித்திரன் கூட மிகவும் வைராக்கியமாக தான் இருந்தான். என்ன ஆயிற்று? மேனகியின் முன் அவனது துறவு பொடி பொடியாகி விடவில்லையா? பார்த்திபன் துறவி இல்லையே, சாதாரண மனிதன் தானே. அவளது இதயத்தை யாரோ கசக்கிவிட்டது போன்ற வேதனையில் நெஞ்சு முழுவதும் துயரம் நிரம்ப, அழுகை கழுத்து வரை முட்ட, கண்களில் நீர் புரள எல்லாவற்றையும் சமாளித்து கொண்டு அவள் உள்ளே சென்றாள்.